மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சீதா அருணை கண்டதும் முத்து செஞ்ச காரியம் இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியல்லேருந்து பரபரப்பான ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Siragadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ எப்போதுமே ஒரே பிரச்சனையாகவே இருக்குது. சீதாவோட காதல் வீட்டில் தெரிஞ்சதுலேருந்தே முத்து மீனாவுக்கு இடையுமே பார்த்தீங்கன்னா கடுமையான சண்டை தான் நடந்துட்டு வருது. ஸோ அந்த வகையில் இன்ன எபிசோடில் முத்து குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்ததும் தன்னுடைய அம்மாவை பெருமையாக பேசுகிறாரு. அதாவது தன்னோட அம்மா அப்பாவோட பேச்சை எப்போதுமே மீற மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது மீனாவோட காதுக்கு விழுற அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் அதையே பேசிட்டே இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் மனோஜ் ரோகிணியோட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் நாளை எபிசோடுக்கான ப்ரோமோவில் சீதாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. சீதாவை பார்க்குறதுக்காக முத்துவும் மீனாவும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் அருண் அண்ட் அவங்களுடைய அம்மா பார்த்தீங்கன்னா முத்துவை பார்த்து கோவப்பட ரெண்டு பேருக்கும் இடையில வந்துட்டு வாக்குவாதம் நடக்குது. முத்து அருணை அடிக்க போகிறது போல் அந்த ப்ரோமோவில் வந்துட்டு காமிக்கிறாங்க. ஸோ என்னடா நடக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம இனி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இவங்களோட சண்டைக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்களே காண்டாகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அருண் அண்டு முத்துவுக்கு இடையில வந்துட்டு அந்த ஈகோ பிரச்சனை பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.